மத்தியிலே ஜெபத்தை பாஸ்டர் சார்லஸ் அவர்கள் ஜெப குறிப்பை நடத்துவார்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென். நாம் யாவரும் இந்த நெகேமியா கூடுகையிலே அஹ், நம்முடைய ஊழியர்களுடைய ஆண்டவர் நம்முடைய தேசத்தில் எழுப்பி கொடுத்திருக்கிற ஐந்து விதமான ஊழியம் செய்கிற தேவ மனிதர்களுக்காக ஒரு விசை கரங்களை உயர்த்தி நம்முடைய தேசம் சந்திக்கப்படுவதற்கு கர்த்தர் தெரிந்து கொண்ட தேவதாசர்களை, கர்த்தர் தெரிந்து கொண்ட தேவ மனிதர்களை நம்முடைய இந்திய தேசத்திலே பயன்படுத்தும்படியாக எல்லோரும் அப்படியே வாயை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நம்முடைய தேசத்திலே எழுப்பியிருக்கிற ஐந்து விதமான ஊழியங்களை செய்கிற எல்லா தெய்வ மனிதர்களை கர்த்தர் பயன்படுத்தணும். கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தும்படியாக எல்லா வாய்களை திறந்து ஒரு நிமிடமாக ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, தேவ மனிதர்களுடைய தேசத்தில் எழுப்பின எல்லா தேவ மனிதர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தேசத்தின் ரட்சிப்பிற்காக, எங்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக, எங்களுடைய தேசத்தின் ஆசீர்வாதங்களுக்காக, எங்களுடைய தேசத்திலே தேவ திட்டங்கள் நிறைவேறுவதற்காக, தேவ தரிசனங்கள் நிறைவேறுவதற்காக கர்த்தர் எங்கள் தேசத்திலே தெரிந்து கொண்ட எல்லா தேவ மனிதர்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே கர்த்தர் அக்கினி ஜுவாலையாக எங்களுடைய தேசத்திலே நீர் பயன்படுத்துவீராக. காற்றுகளை, தூதர்களை காற்றுகளாகவும் ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையும் ஆகும்படிக்கு செய்கிற ஆண்டவர். எல்லாரும் வாய்களை திறந்த ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் ஊழியர்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு அக்கினியை போடும்படியாக இந்த நாட்களிலே கர்த்தருக்காக பற்றி எரிகிற ஊழியர்களாக, கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக, எரிந்து பிரகாசிக்கிற வெளிச்சமாய் இருக்க கர்த்தர் அனுகூலம் செய்யணுமே. என்னுடைய இந்திய தேசத்தில் கர்த்தர் எழுப்பியிருக்கிற எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை துதித்து ஜெபிப்போம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் எங்களுடைய ஊழியர்களை பயன்படுத்துவீராக. கர்த்தருடைய ஆவியானவர் ஊழியர்கள் மீது திரளாய் ஊற்றப்பட வேண்டும். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானுடைய ஊற்றப்படுதல் எங்களுடைய தேசத்திலே உண்டாக வேண்டும். கர்த்தர் ஆண்டவரை சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஆண்டவரே, அந்த வாக்குத்தத்தங்கள் எங்கள் தேசத்திலே தேவ மனிதர்களை கொண்டு நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவரே, நிறைவேற்றப்பட வேண்டுமே. கர்த்தர் அனுகூலம் செய்யணும்பா. திறந்த வாசலை கர்த்தர் உண்டாக்கணும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறோம், ஒருவனும் பூட்டுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர். எல்லாரும் ஆவியில ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா தடைகளும் ஊழியத்திற்கு எதிராக இருக்கிற மனிதர்களால் உண்டாகிற தடைகள், சத்துருவினால் உண்டாகிற தடைகள், கர்த்தர் இந்த வருடத்திலே, கர்த்தர் உடைக்கிற புதிய வருடத்திலே ஒரு திறந்த வாசலை கர்த்தர் கட்டளையிட வேண்டும். ஆண்டவரே, ஒரு திறந்த வாசலை உனக்கு முன்னால் வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்டுவதும் இல்லை என்று சொன்னீரே.
ஒரு திறந்த வாசலை கட்டளையிடுவீராக, அனுகூலம் செய்வீராக. எதிரான சூழ்நிலைகள், எதிரான மனிதர்கள், எதிரான போராட்டங்கள் சாதகமாய் மாறுவதாக, சாதகமாய் மாறுவதாக, சாதகமாய் மாறுவதாக. தேவ கரம், தேவனுடைய ஆவியானுடைய கிரியை எங்க தேசத்திலே வெளிப்படணும்பா, வெளிப்பட ஆண்டவரே. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா தரிசன ஸ்தலத்திற்காக கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நம்மளை பயன்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா தரிசன ஸ்தலங்களிலும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பகுதியிலே கர்த்தர் கிரியை செய்யும்படியாக, ஒரு பெரிய அறுவடையை கர்த்தர் தரும்படியாக, கர்த்தர் ஜனங்களை சந்திக்கும்படியாக, கர்த்தருடைய கிருபை வெளிப்படும்படியாக எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரித்து ஜெபிப்போம். கர்த்தர் கொடுத்திருக்கிற தரிசன ஸ்தலங்களிலே, கர்த்தர் கொடுத்திருக்கிற சபைகளிலே அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் தரும்படியாக இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, புதிய வருடத்திலே புதிய கிருபைகளை திறந்த ஆண்டவரே, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். சபைகள் நிரம்பி வழியத்தக்க ஆத்துமாக்களை தருவீராக. அதே போல அநேக தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக நாம் ஜெபிக்கலாம். நம்முடைய சபையினுடைய தேவைகள், நம்முடைய ஊழியத்தினுடைய தேவைகளை கர்த்தர் அற்புதமாய் சந்திக்கும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கணும். இந்த வருடத்தில் கர்த்தர் வைத்திருக்கிற எல்லா விதமான தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக ஒரு விசை எல்லாரும் வாய்களை திறந்து நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த வருடத்தில் கர்த்தர் வைத்திருக்கிற எல்லா விதமான தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறைவுகளை நிறைவாக்குகிறவர், நிரம்பி வழிய செய்கிறவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா விதமான காரியத்திலும் கர்த்தர் ஊழியத்திற்கு ஒத்தாசை உண்டாகட்டும், சபைக்கு அனுகூலங்கள் உண்டாகட்டும். ஆண்டவரே, புதிய கிருபைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக, புதிய கிருபைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே. அதே போல நம்முடைய இந்த நெகேமியா குழுவில இருக்கிற எல்லா தேவ மனிதர்களுக்காக நம்ம ஒரு விசை ஜெபம் பண்ணோம். எல்லாரும் வாயை திறந்து பிளீஸ் ஒரு நிமிஷம் ஜெபிங்க. வாயை திறந்து நான் மட்டும்தான் ஜெபிக்கிறேன், நீங்க பார்க்காதீங்க. தயவு செய்து எல்லாருமே ஜெபம் பண்ணுவோம். ஒரு நிமிடம் தான் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. அந்த நெகேமியா குழுவுக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ மனிதர்களுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய ஊழியர்கள், சபைகள், அவருடைய குடும்பங்கள் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். எல்லா தேவைகளையும் சந்திக்கணும். வல்லமையாக எடுத்து பயன்படுத்தணும்ப்பா. இந்த புதிய வருடம் ஆசீர்வாதமாக இருக்கணும். ஊழியங்களில் பெரிய மாற்றங்கள் வரணும் ஆண்டவரே. ஊழியங்களில் புதிய கிருபைகள் வெளிப்படணும். கர்த்தர் போகிற இடத்திலெல்லாம் அனுகூலமான கிருபையை கர்த்தர் கட்டளையிடணும். ஜனங்கள் அநேக பேரை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிற தேவனண்டை கொண்டு வருகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அதே போல இந்த நாளிலே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிற தேவதாசத்திற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தணும். எங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படணும்ப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி. ஜெபிக்க உதவி செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களுக்கு எங்கள் பிதாவே, ஆமென்.